வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது குடியாத்தத்தில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு நஞ்சை நிலத்தை பத்தி தான். இந்த நிலம் மொத்தம் இருபத்து மூன்று ஏக்கர். இந்த நிலத்தில் தென்னை மரமும் இருக்கு, காலி இடமும் இருக்கு. இந்த இருபத்து மூன்று ஏக்கருக்கும் சோலார் பென்சிங் போட்டு இருக்காங்க. வீடியோல நீங்களே பார்க்கலாம். இந்த நிலத்துக்கு லாரி போற அளவு ரோடு வசதி நல்லாவே இருக்கு. இது ரோட் பாயிண்ட்ல ஒரு ஐநூறு சதுர அடி வரும். இந்த நிலத்துல ரெண்டு கிணறு இருக்கு. இந்த நிலத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பாலாறு இருக்கிறதுனால தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. இந்த நிலம் மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மீன் பண்ணை வைக்கிறதுக்கு ஏத்த நிலம். ஏற்கனவே இந்த நிலத்துல ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை நடத்திட்டு இருக்காங்க. பண்ணைய பாத்துக்கிறதுக்கு நிலத்துக்குள்ளேயே ஆளுங்க வச்சிருக்கிறாங்க. நிலத்தை சுத்தி சோலார் பென்சிங் போட்டு பண்ணையில கேமரா வச்சு இருக்கிறதுனால எந்த திருட்டு பயமும் இல்லை. இந்த நிலம் விவசாயம் பண்றதுக்கும் ஒருங்கிணைந்த பண்ணையையும் வைக்கிறதுக்கும் ஏத்த நிலம். இதன் விலை ஒரு ஏக்கர் முப்பத்து நான்கு லட்சம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு குறைப்பாங்க. இந்த நிலத்தை பிரிச்சு தரமாட்டாங்க, மொத்தமா தான் தருவாங்க. இந்த நிலத்தை நீங்க வாங்க நினைச்சா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.